ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. T N T E T paper two social science previous question and முந்தைய முக்கிய வினா விடைகள். உலகத்தின் அரசர் என பெயர் கொண்டவர் ஷாஜகான். இயற்கையின் சொர்க்கம் அப்படின்னு கேட்டால் ஜவ்வாது மலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்குது. அங்கே பீமன் நீர்வீழ்ச்சியும் புகழ் பெற்றதுங்க. சீக்கியர்களின் முதல் குரு யாருன்னு கேட்டாங்கன்னா குருநானக். இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் என்ற முதல் ஆதார் அட்டையை உருவாக்கிய நாள் செப்டம்பர் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு. இந்தியாவின் முதல் பெண் பாதுகாப்புத்துறை அமைச்சர் யாருன்னா நிர்மலா சீதாராமன் அவர்கள். வீர சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் முடிசொன் முடிசூட்டி கொண்ட கோட்டைங்கன்னா ரெய்கார் கோட்டை. இங்கே பாருங்கள், இந்த சத்ரா ரா இருக்குது, இங்கே ரே இருக்குது, அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் கேட்டால் கூட. அடுத்தது இந்தியாவின் முதல் மாநகராட்சி எதுன்னு கேட்டால் நம்ம மெட்ராஸ் தாங்க, சென்னை, இன்றைய சென்னை தான். நடமாடும் நீதிமன்றம் உள்ள மாநிலம் எதுன்னா ஹரியானா. இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்த நாள் எதுன்னு கேட்டால் ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. அடிப்படை கடமைகள் பற்றிய சரத்து ஐம்பத்தொன்று ஏ. ராஜஸ்தானில் பஞ்சாயத்து அமைப்பு துவங்கப்பட்ட நாள் எதுன்னு கேட்டால் அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது. கடிகார திசையில் சூரியனை சுற்றும் கோள் எதுன்னு கேட்டால் வீனஸ். துணைக்கோள்களே மிக பெரியது எதுன்னு கேட்டால் நெப்டியூன். கோள்களில் பெரியது எதுன்னு கேட்டால் வியாழன் ஜூபிட்டர். துணைக்கோளில் பெரியது எதுன்னு கேட்டால் நெப்டியூன். இந்திய பணத்தின் பாதுகாவலர் என அழைக்கப்படும் இந்திய தலைமை தணிக்கை அதிகாரிங்க. அதுக்கு அடுத்தது சுரண்டலுக்கு எதிரான உரிமைகள் கூறும் விதி இருபத்தி மூணுலேருந்து இருபத்தி நாலு. நீல நிறமான கோள் எதுன்னு கேட்டால் யுரேனஸ். இந்தியாவின் இமயமலையில் உள்ள லடாக்கில் உள்ள பள்ளத்தாக்கு யூ வடிவ பள்ளத்தாக்குங்க. ரயில் இல்லாத மாநிலம் இந்தியாவில் எதுன்னு கேட்டால் மேகாலயா. சிந்து நதியின் மிகப்பெரிய துணை ஆறு எதுன்னு கேட்டால் ஜினாப். வேத காலத்தில் பயன்படுத்திய நாணயம் நிஷ்கா. அலாவுதீன் கில்ஜி இந்தியாவின் மீது படையெடுக்க காரணம் என்னென்னா அரண்மனை மற்றும் கருவூலங்களிலிருந்து பெரும் செல்வங்களை கொள்ளையடித்து செல்வதற்கு தான். அதுக்கடுத்தது வேத காலத்தில் அரசின் படைத்தலைவராக இருந்தவர்கள் ராஜகுரு சேனானி. நடுவண் அரசின் மூணாவது துறை எதுன்னு கேட்டால் நீதித்துறை. கஜினி முகமது படையெடுப்புக்கு முக்கிய காரணம் சுரண்டுவதற்கு தான். மக்களவையின் தலைவர் யாருன்னு கேட்டால் சபாநாயகர். சட்ட மேலவை உறுப்பினரின் பதவிக்காலம் எதுனா ஆறு ஆண்டுகள். இந்திய அரசியலமைப்பு வரைவுக்குழு தலைவர்னு எல்லாருக்கும் தெரியும் doctor B R Ambedkar. Motor வாகன சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் முசோலினி இத்தாலியின் பிரதமராக ஆட்சி செய்தார். மத்திய மோட்டார் வாகன விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டு வந்தது. சொத்துரிமை நீக்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்வி பதிலுங்க. பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இல்லை லைக்னா பண்ணுங்கள்.